ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சி அம்மா நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. நீ சிரித்தால் முத்துக்களும் முல்லைகளும் சிந்துதே அம்மா. அடி அன்னபூரணி உனக்கு அன்னம் ஊட்டவா, உன்னை சின்ன பிள்ளை போல் கையில் தூளியாட்டவா. ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சி அம்மா நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. மருவத்தூர் ஓம் சக்தி சங்காலே பாலூத்தி நீ என்னை வளர்த்தாயம்மா. சமயபுர மகமாரி சேலையிலே தொட்டில் கட்டி தாளாட்டும் படித்தாயம்மா. திருநெல்லை சிவகாமி குங்குமம் வாங்கி தந்தாயே, திருக்கடவூர் அபிராமி பூவாலே ஜடை முடித்தாயே. தேனான கையால் எனக்கு தாலியும் வாங்கி தருவாயம்மா. காஞ்சிபுரத்திலே எனக்கு புடவை வாங்கினாள், கருமாரியிடம் கழுத்துக்கு மணிகள் வாங்கினாள். ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சி அம்மா நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. காசி விசாலாட்சி கோவிலிலே எனக்காக கால் கொலுசு நீ வாங்கினான். காளகஸ்தி ஞானாம்பா பாதத்தில் வைத்தெடுத்து கைவிளையல் போட்டாயம்மா. கண்ணாத்தா கையாலே கம்மல் வாங்கி தந்தாயே, மூக்குத்தி நான் போட மோகாம்பிகையை கேட்டாயே. பண்ணாரி அம்மனிடம் பதக்கம் வாங்கி தந்தாயம்மா. பாலசௌந்தரி வடிவில் பாண்டியாடினாள், நானும் பாட்டு பாடினேன் நீயோ பரதமாடினாள். ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சி அம்மா நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரையில் மீனாட்சி அம்மா, காஞ்சி காமாட்சி அம்மா. நீ சிரித்தால் முத்துக்களும் முல்லைகளும் சிந்துதே அம்மா. அடி அன்னபூரணி உனக்கு அன்னம் ஊட்டவா, உன்னை சின்ன பிள்ளை போல் கையில் தூளி ஆட்டவா. ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சி அம்மா நீ தங்கச்சி அம்மா.